ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றியம் சார்பாக அண்ணாவின் 55வது நினைவு நாள் ஒன்றிய செயலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் பொட்டல், உழுப்படிப்பாறை, நெசவாளர் காலனி, மலையன்குளம், செங்குளம், பாடாபுரம், புதுக்குடி ஆகிய ஊராட்சிகளில் அண்ணாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி சிவலமுத்துக்குமார், ஒன்றிய அவைத்தலைவர் வெங்கடேசன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கண்ணன், சொரிமுத்து, மாவட்ட அயலக அணி அமைப்பாளர் பீர் முகமது, கிளை செயலாளர் பொட்டல் மாதவன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சேட் சி சரவணன், முப்புடாதி பாண்டியன், we Saravanan, செல்வம், கிளை செயலாளர் நாகராஜன், சவுந்தரராஜன், IT wing Kamal, Murugan, Asaithambi, Gautham, Padapuram Pavun, Uma, Sakthi, Malaiyankulam ஊராட்சி தலைவர் சித்ரா, மகளிர் அணி சவுந்தரவள்ளி, மகளிர் தொண்டரணி கலைச்செல்வி, பத்மா மற்றும் சுப்புக்குட்டி, சண்முக சுந்தரம், நெசவாளர் காலனி சங்கர், புதுக்குடி ஏ சுப்பிரமணி, வெங்கடாஜலபதி, ரவீந்திரன், நாகராஜன், ராஜசேகர், முருகானந்தம், தட்சிணாமூர்த்தி ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர்.
வெயில் அடிக்க கிளார் அடிக்கும்.
ஆ.
விஜய் கட்சி தொடங்க.
ரைட்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.